Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அஃபிஷியல் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே ஆகஸ்ட் 3ஆம் தேதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொல்லி பள்ளி கல்வித்துறை அதிரடி போட்டாங்க ஒரு உத்தரவு. ஸோ இப்போ திருப்பூர் மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழகத்தில் மாவட்ட வாரியாக கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகைகள் மற்றும் கோயில் திருவிழாக்களை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பெயரில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படும். மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விழாக்களில் பங்கேற்கும் வகையில் அனைத்து பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தும். ஸோ அதன் அடிப்படையில் ஊடக தளங்களில் வெளியான தகவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்காங்க. தீரன் சின்னமலை நினைவு தினம் திருப்பூர் மாவட்டத்துக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி லோக்கல் ஹாலிடேங்கிறத இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம். திருப்பூர் மாவட்டத்திற்கு தீரன் சின்னமலை நினைவு தினத்தை ஒட்டி ஆகஸ்ட் 3ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டத்திற்கு தீரன் சின்னமலை நினைவு தினத்தை ஒட்டி ஆகஸ்ட் 3ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேலம் மாவட்டத்தில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி விடுமுறை தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இப்போ திருப்பூர் மாவட்டத்துலேயுமே ஆகஸ்ட் 3ஆம் தேதி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்பை சற்று முன்பு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் நான் ஆல் டே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.